பொன்னி நதியிலிருந்து பிரிந்து காவிரிக்கு தென்புறத்தில் அரிசிலாறு என்னும் அழகிய நதி அமைந்திருந்தது. அந்த நதியில் பிரம்மாண்டமான அழகுடைய படகு வர அதில் அரசிளங்குமரிகள் பாடிக்கொண்டு வந்தனர். அந்த படகு ஓடத்துறையில் ஒதுங்கி நிற்க அதிலிருந்து இரு பெண்கள் இறங்கினார்கள். அவர்கள் இருவரும் பேரழகியாக இருந்தாலும் அதில் ஒருவர் ஈரேழு உலகத்திற்கும் ராணி என்று போற்றப்படும் பெண்மணி. அவர்தான் சுந்தர சோழ மகள் குந்தவை. அவருடன் இருக்கும் இன்னொரு பெண் கொடும்பாளூர் சிற்றரசர் குலப்பெண். வருங்காலத்தில் சரித்திரத்தில் இடம்பெறப் போகிறார். இன்னும் அடக்கமும் இனிமையும் சாந்தமுமாக விளங்குகிறார். இவ்விருவரும் கரையேறியவுடன் படகில் இருந்த மற்ற பெண்களை அங்கே இருக்குமாறு கூறினார் குந்தவை தேவி. குதிரை பூட்டிய ரதம் ஒன்று அங்கு அவர்களுக்காகவே காத்திருந்தது. குந்தவையும் வானதியும் அதில் ஏறினார்கள். நாம் எங்கே போகிறோம் அக்கா என்று கேட்டாள் வானதி. இந்த ஜோதிடர் வீட்டுக்கு என்றாள் குந்தவை. ஜோதிடர் வீட்டுக்கு எதுக்காக, எதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்று வானதி கேட்டாள். உன்னை பற்றி தெரிந்து கொள்ளதான் போகிறோம். நீ சில காலம் பிரம்மை பிடித்தவள் போல் மிகவும் மெலிந்து போகிறாய் அல்லவா என்று கேட்கத்தான் போகிறோம் கிண்டலாக குந்தவை சொன்னாள். அக்கா, என்னை பற்றி தெரிந்து கொள்வதென்றால் அப்பி இப்படியே திரும்பி போய்விடுவோம் என்றாள் வானதி. இல்லை இல்லை, உன்னை பற்றி அல்ல, என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக போகிறோம் என்றாள் குந்தவை. உங்களை பற்றி என்ன தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்றாள் வானதி. எனக்கு கல்யாணம் ஆகுமா, இல்லை கடைசி வரையில் கன்னிப்பெண்ணாகவே இருந்து விடுவேனா என்று கேட்கப் போகிறேன் என்றாள் குந்தவை. நீங்கள் தலையசைத்தால் குமரி முதல் இமயம் வரை ஐம்பத்தி ஆறு தேசத்து ராஜாக்களும் போட்டி போட்டுக்கொண்டு ஓடி வருவார்கள். ஏன், கடல் கடந்த தேசங்களில் கூட வருவார்களே. தங்களை கைப்பிடிக்கும் பேறு எந்த வீர ராஜகுமாரனுக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ அதை தாங்கள் அல்லவா தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் ஏன் ஜோதிடரை பார்க்க வேண்டும் என்று கேட்டாள் வானதி. நீ சொல்வதெல்லாம் உண்மை. எந்த தேசத்து அரசகுமாரனையாவது திருமணம் செய்து கொண்டால் நான் அவருடைய நாட்டுக்கு போக வேண்டும் அல்லவா? நான் வேறு நாட்டுக்கு போக பிடிக்கவில்லை, வேறு நாட்டுக்கு போவதில்லை என்று நான் சபதம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி கல்யாணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்தால் அனாதையான சோழ நாட்டு வீரன் ஒருவனையே நான் மணந்து கொள்வேன். அத்தகைய ஒருவனுக்கு ராஜ்யமும் இருக்காது. என்னை அழைத்து கொண்டு வேறு ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்று சொல்ல மாட்டான். இங்கேயே சோழ நாட்டிலே இருந்து விடுவான் என்று கூறினாள் குந்தவை. அக்கா, இப்பொழுதுதான் எனக்கு நிம்மதியாக இருக்கிறது. நீங்கள் சோழ நாட்டை விட்டு சென்றால் நானும் உங்களுடனேயே வந்து விடுவேன். என்னால் உங்களை பிரிந்து ஒரு நாளும் இருக்க முடியாது. எனினும் இந்த நாட்டை விட்டு பிரிப்பதற்கு எனக்கு மனமில்லை என்றாள் வானதி. உனக்கு கல்யாணமானால் நீ பிரிந்துதானே ஆக வேண்டும் என்றாள் குந்தவை. இல்லை அக்கா, நான் கல்யாணமும் செய்து கொள்ளப் போவதில்லை என்றாள் வானதி. எனக்கு செய்த உபதேசம் எல்லாம் எங்கே போயிற்று? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? உனக்கு சோழ நாட்டின் மீது எந்த அபிமானமும் இல்லை. உன்னுடைய சோழ நாடு ஈழத்திற்கு போய் போர் செல்ல அல்லவா போயிருக்கிறது. உன் அந்தரங்கம் எனக்கு தெரியாதா? அக்கா, சூரியன் எங்கே, பனித்துளி எங்கே? சூரியன் மீது பனித்துளி ஆசைப்படலாமா என்றாள் வானதி. உண்மைதான், சூரியன் பெரிதுதான். ஆனால் அந்த சூரியனையே பனித்துளியால் சிறைப்பிடித்த முடியும் அல்லவா என்றாள் குந்தவை. அப்போது ஒரு தனித்த இடத்தில் காளி கோயிலுக்கு அருகில் அந்நகரத்தின் மூலையில் ஒரு வீடு இருந்தது. தங்குதடையின்றி ரதம் போய் சேர்வதை பார்த்தால் பலமுறை அங்கே வந்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. ஜோதிடரும் அவர் சீடரும் வாருங்கள் வாருங்கள், மறுபடியும் இங்கு திசையை தேடி வந்திருக்கிறீர்கள் என்று உள்ளே அழைத்தார் ஜோதிடர். ஜோதிடரே, தங்களை தேடிக்கொண்டு வேறு யாரும் வரமாட்டார்களா என்று கேட்டாள் குந்தவை. தங்களின் தந்தை ஆட்சியில் மக்களுக்கு கஷ்டம் என்பதே கிடையாது. எல்லோரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். என்னை தேடி ஏன் வரப்போகிறார்கள் என்றார் ஜோதிடர். அப்படியானால் எனக்கு கஷ்டம் வந்திருப்பதால் தான் உம்மை தேடி வந்திருக்கிறேன் என்று கூறுகிறீர்களா என்றாள் குந்தவை.
இல்லை பெருமாட்டி, இல்லவே இல்லை. மக்களுக்கு கஷ்டமே இல்லாமல் போய்விட்டதால் இந்த ஏழை ஜோதிடனுக்கு மட்டும் கஷ்டம் வந்திருக்கு. இவனை மட்டும் கவனிப்பார் இல்லை. ஆகையால் இந்த ஏழையின் கஷ்டத்தை தீர்க்கவே அம்பிகை போல் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று ஜோதிடர் கூறினார். ரதத்தில் நிழலில் நிறுத்துமாறு ஆணையிட்டு குந்தவையும் வானதியும் உள்ளே சென்றார்கள். உள்ளே அனைத்தும் தயாராக இருந்தது. இருவரும் பீடத்தில் அமர்ந்ததும் ஜோதிடர் அமர்ந்து கொண்டு எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதையும் நீங்கள் ஜோதிடத்திலேயே பார்த்து கூறலாமே என்றார் குந்தவை. ஆகட்டும் தாயே என்று கூறிவிட்டு கண்ணை மூடி சிறிது நேரம் மந்திரம் ஜபித்துவிட்டு கண்களை திறந்து பார்த்து, தாயே, இந்த கன்னி பெண்ணின் ஜாதகத்தை பார்க்கவே முக்கியமாக இங்கு வந்திருக்கிறீர்கள், உண்மைதானே என்று கேட்டார் ஜோதிடர். அற்புதம், மிக சரியாக சொன்னீர்கள். ஒரு வருடம் முன்பு பழையாறை அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாள். எட்டு மாதங்களாக நன்றாக இருந்தவள் நாலு மாதமாக சோர்ந்து பிரமை பிடித்தவள் போல் இருக்கிறாள். உடம்புக்கு ஒன்றும் இல்லை. இவள் பெற்றோர்கள் வந்து கேட்டால் நான் என்ன கூறுவது என்று கேட்டாள் குந்தவை. தாயே, கொடும்பாளூர் கோமகளின் புதல்வி வானதி தானே இவர் என்று கேட்டார் ஜோதிடர். ஆமாம், உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறதே என்றார் குந்தவை. இவருடைய ஜாதக கூடம் என்னிடம் இருக்கிறது, சற்று பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் இருந்த பெட்டியில் ஒரு ஜாதக குறிப்பை எடுத்து கவனமாய் பார்த்தார் ஜோதிடர். நம்முடைய இன்றைய கும்பகோணம்தான் அக்காலத்தில் குடந்தை என்றும் குடமூக்கு என்றும் அழைக்கப்பட்டது. குடந்தையிலிருந்து சற்று தூரத்தில் சோழர்களின் இடைக்கால தலைநகரான பழையாறை விண்ணை முட்டும் ஆலய கோபுரங்களுடன் கம்பீரமாக காட்சியளித்தது. பழையாறை அரண்மனையில் வசித்த அரச குலத்தினர் அனைவருடைய ஜாதகங்களையும் குடந்தை ஜோதிடர் சேகரித்து வைத்திருந்தார். அதிலிருந்துதான் வானதி ஜாதகத்தை எடுத்தார். ஜாதகத்தையும் வானதியையும் உற்று உற்று பார்த்தார். எதுவும் பேசாமல் இருந்தார். என்ன ஜோசியரே, ஏதாவது சொல்ல போறீங்களா இல்லையா என்று குந்தவை கேட்டாள். எப்படி சொல்லுவது என திகைத்து போய் உள்ளேன் தாயே. இந்த ஜாதகத்தை யதார்த்தமாக நான் முன்பு ஒரு முறை எடுத்து பார்த்தேன். இப்படியும் ஒரு ஜாதகம் இருக்க முடியுமா என்று வியந்து எடுத்து வைத்து விட்டேன். இப்போது இந்த பெண்ணின் திருமுகத்தையும் ஜாதகத்தையும் சேர்த்து பார்த்தபோது திகைக்க வைக்கிறது. இது போன்ற அதிர்ஷ்டமான ஜாதகத்தை இதுவரை கண்டதில்லை. நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். தங்களின் ஜாதகத்தை விட இது ஒரு படி மேலான ஜாதகம் என்றார் ஜோதிடர். உடனே வானதி குறுக்கிட்டு, அக்கா, என்னை போன்ற துரதிருஷ்டசாலியை போய் அதிர்ஷ்டசாலி என்று கூறுகிறாரே, அவருடைய ஜோதிடமும் இப்படிதான் இருக்கும் என்றாள். அம்மா, என்ன சொல்கிறீர்கள்? நான் சொல்வது தவறானால் நான் ஜோதிடத்தையே விட்டுவிடுகிறேன் என்றார் ஜோதிடர். வேண்டாம் ஜோதிடரே, அப்படியெல்லாம் செய்து விடாதீர். ஏதோ நாலு பேருக்கு நல்ல வார்த்தை சொல்லிக் கொண்டிருங்கள். ஆனால் வெறுமனே பொதுப்படையாக சொல்கிறீர்கள். குறிப்பாக ஒன்றும் சொல்லவில்லை. அதனாலதான் இவள் சந்தேகப்படுகிறாள் என்றாள் குந்தவை. குறிப்பாக சொல்ல வேண்டுமா? இதோ சொல்லுகிறேன். நாலு மாதத்திற்கு முன்னால் அபசகுணம் மாதிரி தோன்றக்கூடிய ஒன்று ஒரு காரியம் நடந்தது. ஏதோ ஒன்று தவறி விழுந்தது. ஆனால் அது உண்மையில் அபசகுணம் இல்லை. அதிலிருந்துதான் இந்த கோமகளுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் வரப்போகின்றன. வானதி, நான் என்ன சொன்னேன் பார்த்தாயா என்றாள் குந்தவி. அக்கா, நீங்கள் முன்னமே இவரிடம் சொல்லி வைத்திருக்கிறீர்கள் என்றாள் வானதி. பார்த்தீர்களா ஜோதிடரே, இவள் பேச்சை? இவளுடைய கணவன் எங்கிருந்து வருவான், அவனுக்கு என்ன அடையாளம் என்று ஜாதகத்தை பார்த்து கூறுங்கள் என்றாள் குந்தவை. இந்த இளவரசிக்கு கணவன் அருகில் தான் இருக்கிறார். ஆனால் இப்போது அருகில் இல்லை, கடல் கடந்து சென்றிருக்கிறார் என்றார் ஜோதிடர். சரி ஜோதிடரே, அவன் யார், என்ன குலம் என்று தெரிந்து கொள்ள ஏதாவது அடையாளம் இருக்கிறதா என்றாள் குந்தவை. இருக்கு. இந்த பெண்ணை மணந்து கொள்ளும் பாக்கியசாலியின் திருக்கரங்களில் சங்கு சக்கர ரேகை இருக்கும் அம்மா என்றார் ஜோதிடர்.
குந்தவி வானதியை பார்த்தாள். வானதி வெட்கத்துடன் முகம் கவிழ்ந்து பூமியை பார்த்தாள். சரி ஜோதிடரே, இவளிடமும் அதுபோன்று ஏதேனும் அடையாளம் இருக்கும் அல்லவா என்று கேட்டாள் குந்தவை. தாயே, இவருடைய பாதங்களை எப்பொழுதாவது பார்த்ததுண்டா என்று கேட்டார் ஜோதிடர். ஏன் ஜோதிடரே, இவளுடைய காலை பிடிக்கும்படி என்னை சொல்கிறீர்களா என்று கேட்டாள் குந்தவை. இல்லை தாயே, நான் அப்படி கூறுவேனா? ஆனால் வருங்காலத்தில் இவருடைய பாதங்களை தொடும் பாக்கியத்திற்காக மன்னர்குல பெண்கள், அரசிலங்குமரிகள், ராணிகள் என்று பலர் தவம் கிடப்பார்கள் என்றார் ஜோதிடர். அக்கா, இந்த கிழவர் என்னை பரிகாசம் செய்கிறார். இதற்காகவா என்னை இங்கே அழைத்து வந்தீர்கள்? எழுந்திருங்கள், போகலாம் என்று கோபத்துடன் கூறினாள் வானதி. ஏன் பதறுகிறாய் வானதி? அவர் ஏதாவது சொல்லிக் கொண்டு போகட்டும் என்றாள் குந்தவை. நான் இந்த ஜாதகத்தில் குறிப்பிட்டுள்ளதை தான் சொல்கிறேன். பாத தாமரை என்று வர்ணிப்பார்கள் அல்லவா? அதில் செந்தாமரை இதழ்களின் ரேகை அவருடைய பாதத்தில் கட்டாயம் இருக்கும் என்றார் ஜோதிடர். போதும் ஜோதிடரே, இவளை பற்றி இன்னும் ஏதாவது சொன்னால் என்னை கையை பிடித்து இழுத்து கொண்டு புறப்பட்டு விடுவாள். இவளுக்கு வாய்க்கப் போகும் கணவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் என்றாள் குந்தவை. இவரை கைப்பிடிப்பவன் வீராதி வீரனாயிருப்பான். பல நூறு போர்களில் வெற்றி வாகை சூடுவான். மன்னாதி மன்னனாயிருப்பான். ஆயிரம் ஆயிரம் அரசர்கள் போற்ற சக்கரவர்த்தியின் சிம்மாசனத்தில் பன்னெடுங்காலம் வீற்றிருப்பான் என்றார் ஜோதிடர். நீங்கள் சொல்வதை நான் நம்பவில்லை. அது எப்படி நடக்க முடியும் என்று குந்தவை முகத்தில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் பயமும் கலந்து தாண்டவமாடின. நானும் நம்பவில்லை. இவர் எதையோ நினைத்து கொண்டு பேசுகிறார். இப்படி சொன்னால் தாங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று கூறுகிறார் என்றாள் வானதி. இன்று நீங்கள் நம்பாவிட்டால் பாதகமில்லை. ஒரு காலத்தில் நம்புவீர்கள். அப்போது இந்த ஏழை ஜோதிடனை மறந்து விடாதீர்கள். அக்கா, நாம் போகலாமா என்று மறுபடியும் கேட்டாள் வானதி. இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிடுகிறேன். அதை கேட்டுவிட்டு புறப்படுங்கள். இந்த இளவரசியை மணந்து கொள்ளப் போகும் வீரனுக்கு எத்தனை எத்தனையோ அபாயங்களும் கண்டங்களும் ஏற்படும். பகைவர்கள் பலவோ. ஆனால் அவ்வளவு அபாயங்களும் கண்டங்களும் முடிவில் பறந்து போகும். பகைவர்கள் படுநாசம் அடைவார்கள். இந்த தேவியை அடையும் நாயகன் எல்லா தடைகளையும் மீறி மகோன்னத பதவியை அடைவான். இதைவிட முக்கியமான செய்தி ஒன்று உண்டு தாயே. நான் வயதானவன் ஆகையால் உள்ளதை ஒளியாமல் சொல்லிவிடுகிறேன். இந்த பெண்ணின் வயிற்றை நீங்கள் ஒரு நாள் பாருங்கள். அதில் ஆலிலையில் ரேகைகள் இல்லாவிட்டால் நான் இந்த ஜோதிடன் தொழிலை விட்டுவிடுகிறேன். ஆலிலையின் ரேகையில் என்ன விசேஷம் ஜோதிடரே? ஆலிலையின் மேல் பள்ளி கொண்ட பெருமாள் யார் என்பதை தெரியாதா? அந்த மகாவிஷ்ணுவின் அம்சத்துடன் இவள் வயிற்றில் ஒரு பிள்ளை பிறப்பான். இவளுடைய நாயகனுக்காவது பல இடைஞ்சல்கள், தடங்கல்கள், அபாயங்கள், கண்டங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் இந்த பெண்ணின் வயிற்றில் அவதரிக்கப் போகும் குமாரனுக்கு தடங்கள் என்பதே கிடையாது. இவள் நினைத்ததெல்லாம் கைகூடும், எடுத்ததெல்லாம் நிறைவேறும். அவன் தொட்டதெல்லாம் பொன்னாகும். அவன் கால் வைத்த இடமெல்லாம் அவனுடைய ஆட்சிக்கு உள்ளாகும். அவன் கண்ணால் பார்த்த இடமெல்லாம் புலிக்கொடி பறக்கும். தாயே, இவளுடைய குமாரன் நடத்தி செல்லும் சைனியங்கள் பொன்னி நதியின் புதுவெள்ளத்தைப் போல் எங்கும் தங்குதடையின்றி செல்லும். ஜெயலட்சுமி அவனுக்கு கைகட்டி நின்று சேவகம் புரிவாள். அவன் பிறந்த நாட்டில் புகழ் மூவுலகமும் பரவும். அவன் பிறந்த குலத்தின் கீர்த்தி உலகம் உள்ள அளவும் நின்று நிலவும். இவ்வாறு ஜோதிடர் ஆவேசம் வந்தவர் போல் சொல்லி வந்தபோது குந்தவை தேவி அவருடைய முகத்தையே பார்த்து கொண்டு அவர் கூறிய வார்த்தைகளை ஒன்று விடாமல் விழுங்குவர் போல் கேட்டுக்கொண்டிருந்தாள். அக்கா என்ற தீனமான குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். எனக்கு என்னமோ செய்கிறது என்று மேலும் தீனமாக சொன்னாள் வானதி. திடீரென்று மயங்கி தரையில் சாய்ந்தாள். ஜோசியரே, சீக்கிரம் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று குந்தவை சொல்லிவிட்டு வானதியை தூக்கி மடியில் போட்டுக்கொண்டாள். ஜோதிடர் தண்ணீர் கொண்டு வந்தார். குந்தவை தண்ணீர் வாங்கி வானதியின் முகத்தில் தெளித்தாள். ஒன்றும் நேராது அம்மா, கவலைப்படாதீர்கள் என்றாள் ஜோதிடர்.
ஒரு கவலையும் இல்லை. இவளுக்கு இது வழக்கம். இந்த மாதிரி இதுவரையில் ஐந்தாறு தடவை ஆகிவிட்டது. சற்று போனால் கண் விழித்து எழுந்திருப்பாள். எழுந்ததும் இது பூலோகமா கைலாசமா என்று கேட்பாள் என்றாள் குந்தவை. பிறகு சிறிது மெல்லிய குரலில், ஜோசியரே, முக்கியமான ஒன்று கேட்பதற்காகவே உங்களிடம் வந்தேன். நாடு நகரங்களிலே சில காலமாக ஜனங்கள் ஏதேதோ பேசிக்கொள்கிறார்கள். வானத்தில் சில நாளாக வால் நட்சத்திரம் தோன்றுகிறதே, இதற்கெல்லாம் உண்மையில் ஏதேனும் பொருள் உண்டா? ராஜ்யத்துக்கு ஏதாவது ஆபத்து உண்டா? மாறுதல் குழப்பம் ஏதேனும் ஏற்படுமா என்று இளைய பிராட்டி கேட்டாள். அதை மட்டும் என்னிடம் கேட்காதீர்கள் தாயே. தேசங்கள், ராஜ்யங்கள், ராஜாங்க நிகழ்ச்சிகள் இவற்றுக்கெல்லாம் ஜாதகமும் கிடையாது, ஜோசியமும். ஞானிகளும் ரிஷிகளும் மகான்களும் யோகிகளும் ஒருவேளை ஞான திருஷ்டியில் பார்த்து சொல்லலாம். இந்த ஏழைக்கு அந்த சக்தி கிடையாது. ராஜரீக காரியங்களில் நாள், நட்சத்திரம், ஜாதகம், ஜோசியம் எல்லாம் சக்தியற்று போய்விடுகின்றன. ஜோசியரே, மிக சாமர்த்தியமாக பேசுகிறீர். ராஜாங்கத்துக்கு ஜாதகம் பார்க்க வேண்டாம். ஆனால் என் தந்தையை பற்றியும் சகோதரர்களை பற்றியும் பார்த்து சொல்லலாம் அல்லவா? அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் ராஜாங்க ஜாதகத்தை பார்த்தது போல் ஆகிவிடும் அல்லவா என்றாள் குந்தவை. சாவகாசமாக இன்னொரு நாள் பார்த்து சொல்கிறேன். பொதுவாக இந்த குழப்பங்களுக்கு அபாயங்களும் நிறைந்த காலம். எல்லோருமே சிறிது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதுதான். ஜோசியரே, என் தந்தை சக்கரவர்த்தி பழையாறையை விட்டு தஞ்சாவூருக்கு போனதிலிருந்து எனக்கு ஒரே கவலையாக இருக்கிறது. முன்னமே சொன்னனே தாயே, மகாராஜாவுக்கு பெரிய கண்டம் இருக்கிறது. தங்கள் குடும்பத்திற்கு பெரிய அபாயங்கள் இருக்கின்றன. துர்காதேவியின் அருள் மகிமையினால் எல்லாம் நிவர்த்தியாகும். கண் விழித்த வானதி, அக்கா, நாம் எங்கே இருக்கின்றோம் என்று கேட்டாள். நீ இன்னும் பூலோகத்தில் தான் இருக்கிறாய். சொர்க்கலோகத்திற்கு அழைத்து போக புஷ்பக விமானம் இன்னும் வந்து சேரவில்லை. வா, நம்முடைய ரதத்திலேயே ஏறி அரண்மனைக்கு போகலாம் என்றாள் குந்தவை. அக்கா, நான் மயங்கி விழுந்து விட்டேனா என்று கே வானதி கேட்க, ஜோசியர் இவ்வாறு ஜோசியம் கூறினால் எனக்கும் கூட தலை சுற்றும். வாசல் வரை நடந்து வந்து விடுவாயா, இல்லை இடுப்பில் வைத்துக் கொண்டு தூக்கி கொண்டுதான் போக வேண்டுமா என்று கேட்டாள் குந்தவை. சற்று பொறுங்கள், பிரசாதம் தருகிறேன், வாங்கி கொண்டு போங்கள் என்று சொல்லிவிட்டு ஓலைச்சுவடியை கட்டத் தொடங்கினார் ஜோதிடர். ஜோசியரே, எனக்கு என்னவெல்லாமோ சொன்னீர்கள், அக்காவுக்கு ஒன்றுமே சொல்லவில்லையே என்று கேட்டாள் வானதி. இளைய பிராட்டிக்கு ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்கேன், புதிதாக என்ன சொல்ல வேண்டும் என்றார் ஜோதிடர். அக்காவை மணந்து கொள்ளப் போகும் வீராதி வீரர் பற்றி கூறுங்கள் என்றார் வானதி. இதோ சொல்கிறேன். முப்பத்தி ரெண்டு சாமுத்திரகா லட்சணமும் பொருந்தியவர். புத்தியில் பிரகஸ்பதி, வித்தையில் சரஸ்வதி, அழகிலே மன்மதன், ஆற்றலில் அர்ஜுனன் என்றார் ஜோதிடர். எப்படி வருவார்? குதிரை மேல் வருவாரா? ரதத்தில் வருவாரா? யானை மேல் வருவாரா? கால்நடையாக வருவாரா? அல்லது நேரே ஆகாசத்திலிருந்து கூரையை பொத்துக்கொண்டு குதிப்பாரா என்று கேலியாக கேட்டாள் குந்தவை. வருகிறார் தாயே, அதிசீக்கிரத்தில் கட்டாயம் வருவார் என்றார் ஜோதிடர். அக்கா, குதிரை காலடி சத்தம் கேட்கிறது என்றாள் வானதி பரபரப்புடன். உனக்கு ஏதாவது அதிசயமாக தோன்றிக் கொண்டே இருக்கும், வா போகலாம் என்றாள் குந்தவை. அச்சமயத்தில் உண்மையிலேயே குதிரை சத்தம் வீட்டு வாசலில் கேட்டது. ஏதோ ஒரு குழப்பமான சூழல் நிலவியது. யாரோ ஒருவர் ஜோதிடர் வீடு இதுதானா என்றும் உள்ளே போக வேண்டும் அவசரம் என்றும் கூறிக்கொண்டே இருந்தார். அதற்கு வெளியில் இருந்த சீடர்கள் தடுத்து கொண்டிருந்தார்கள். அக்குரல் நெருங்கி நெருங்கி கேட்டது. பின்னர் கதவை திறந்து திடீர் பிரவேசமாக ஒரு இளைஞன் உள்ளே வந்தான். அவரை இழுத்து பிடித்து உள்ளே விடாமல் ஒருவன் தடுத்தான். அதனை மீறி திமிரிக் கொண்டு அவனை மீறி உள்ளே நுழைந்தான். அவர் யார் என்று தெரியுமா? நமது வீரன் வந்தியத்தேவன் தான். வீட்டிற்குள் இருந்த அந்த மூவரும் வந்தியத்தேவனை உற்று பார்த்தார்கள். வந்தியத்தேவனும் அவர்களை பார்த்தான்.
இல்லை இல்லை, அதில் குந்தவையை மட்டும் பார்த்தான். அவளுடைய முகத்தை மட்டும் பார்த்தான். கம்பீரமும் வியப்பும் குறும்பு சிரிப்பும் ததும்பியிருந்த அவளுடைய அகன்ற கண்களை பார்த்தான். இவ்வளவையும் ஒரே சமயத்தில் தனித்தனியாக பார்த்தான். இதெல்லாம் சில வினாடி நேரம்தான். உடனே சட்டென்று திரும்பி சீடனை நோக்கி, ஏனப்பா உள்ளே பெண்கள் இருக்கிறார்கள் என சொல்லக்கூடாதா? சொல்லியிருந்தால் நான் இப்படி வந்திருப்பேனா என்று கேட்டுக்கொண்டே சீடனை மறுபக்கம் தள்ளிக்கொண்டு வாசற்படியை மீண்டும் கடந்தான். ஆயினும் வெளியில் போவதற்குள் குந்தவையை திரும்பி பார்த்துவிட்டுத்தான் போனான். அடே அப்பா, புயல் ஓய்ந்தது போல் இருக்கிறது என்றாள் குந்தவை. இன்னும் ஓய்ந்தபாடில்லை, அதோ கேளுங்கள் என்றாள் வானதி. வாசலில் இன்னமும் வந்தியத்தேவனுக்கும் சீடனுக்கும் வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. ஜோசியரே, யார் இவர் என்று கேட்டாள் குந்தவை. தெரியாது தாயே, யாரோ அசலூர்காரர் மாதிரி தெரிகிறது, பெரிய முரட்டு பிள்ளை என்று தோன்றுகிறது என்றார் ஜோதிடர். குந்தவை திடீரென்று எதையோ நினைத்து கலகலவென்று சிரித்தாள். எதற்காக அக்கா சிரிக்கிறீர்கள் என்று கேட்டாள் வானதி. எதற்காகவா? எனக்கு வரப்போகும் மணாளன் குதிரையில் வரப்போகிறானா, யானையில் வரப்போகிறானா, அல்லது கூரை வழியாக வந்து குதிக்கப் போகிறானா என்று பேசிக் கொண்டிருந்தோமே, அதை நினைத்து சிரித்தேன் என்றாள் குந்தவை. இப்போது வானதிக்கும் சிரிப்பு தாங்க முடியாமல் வந்தது. இருவரது சிரிப்பொலியும் வெளியில் உள்ள சத்தத்தை நிறுத்தியது. மௌனமாக யோசித்த ஜோதிடர் அவர்களுக்கு குங்குமத்தை பிரசாதமாக கொடுத்தார். பின்னர் அனைவரும் வெளியே வந்தனர். அப்போது வாசலில் ஒதுங்கி நின்ற வந்தியத்தேவன், மன்னிக்க வேண்டும், உள்ளே பெண்கள் இருக்கிறார்கள் என்று இவன் கூறவில்லை, அதனால்தான் தெரியாமல் உள்ளே வந்துவிட்டேன் என்றார். குந்தவை மலர்ந்த முகத்துடன் குறும்பும் கேலியும் மிடுக்கும் ததும்பிய கண்களால் வந்தியத்தேவனை ஏறிட்டு பார்த்தாள். ஒரு வார்த்தையும் மறுமொழி சொல்லவில்லை. வானதியை ஒரு கையினால் பிடித்து இழுத்துக்கொண்டு ரதம் நின்ற இடத்தை நோக்கிச் சென்றாள். குடந்தை நகரத்து பெண்களுக்கு மரியாதையே தெரியாது போலிருக்கு. ஏதடா ஒரு மனிதன் வழியே வந்து பேசுகிறானே என்பதற்காகவாவது திரும்பி பார்த்துவிட்டு ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதா என்று வந்தியத்தேவன் சத்தமாக கூறியது அவர்கள் காதில் விழுந்தது. பின்னர் அவ்விருவரும் ரதத்தில் ஏற சாரதியும் ரதத்தை அரிசிலாற்றங்கரையை நோக்கி செலுத்தினார். ரதம் மறையும் வரையில் பார்த்து கொண்டு நின்றார்.